அரகர என்ன அரியதொன்றில்லை, அரகர என்ன அரிகிலர் மாந்தர், அரகர என்ன அமரரும் ஆவர், அரகர என்ன அரும்பிறப்பன்றே. ஓம் நம சிவாய. Rudra hara நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த பதிவுல நீங்க கும்பராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா பிறக்கவிருக்கிற 2024ஆம் வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான அருமையான மாற்றங்களை எல்லாம் கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு அருமையான பதிவு தான் இந்த பதிவு. இது வரைக்குமே உங்களுடைய சகோதரர்கள் வழியில நிறைய பிரச்சனைகளை வந்து சமாளிச்சுட்டு வந்திருப்பீங்க. உடன் பிறந்தவங்க கிட்ட இருந்து சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து நடந்துகிட்டு இருந்திருக்கும். மனதளவுல சிரமமான காலங்களை எல்லாம் கடந்து வந்திருக்கீங்க. நிறைய வந்து சங்கடங்கள் நடந்துகிட்டு இருக்கும். எதையுமே யோசனை பண்ண முடியாது, தெளிவில்லாத சூழ்நிலையா இருக்கும். எல்லாமே ரொம்பவே மெதுவா நடக்கிற மாதிரியான ஒரு காலகட்டத்தை எல்லாம் தாண்டி வந்துகிட்டு இருக்கு. சிலருக்கு திருமண வாழ்க்கையும் இன்னமுமே ஒரு கேள்விக்குறியா இருந்துகிட்டு வரும். எப்ப கல்யாணம் ஆகும்னு தெரியாம வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இருக்கிறீங்க. காதல் சம்பந்தமான விவகாரங்கள்ல நிறைய பிரச்சனைகளை வந்து தாண்டி வந்துகிட்டு இருக்கீங்க. இது எல்லாமே இப்போதைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கும். உடல் நலத்திலையும் சீரான ஒரு நிலை இருக்காது. பிறக்கவிருக்கிற 2024ஆம் வருடத்துல உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார், ராசி அதிபதி. இதனால நிறைய மந்த நிலை வந்து உங்களுக்கு இருக்குது. சனீஸ்வரனை சனிக்கிழமைகள்ல போயிட்டு ஆலயத்துல வணங்குறது மூலமாகவும், தினம்தோறும் காலையில எழுந்ததும் காகத்துக்கு சாதம் படைக்கிறது மூலமாகவும் இந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளிவந்துக்க முடியும். மந்த நிலையில இருந்து கொஞ்சம் சுறுசுறுப்பா வேலை பார்க்குற ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து இந்த மாதிரி பரிகாரம் பண்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால அடுத்தவங்ககிட்ட பேசுறதுலையும் சரி, குடும்பத்திலையும் சரி ரொம்பவே கவனமா இருக்க வேண்டியது அவசியம். பண விஷயங்கள்ல குடுக்கல் வாங்கல்கள்ல கொஞ்சம் உஷாரா இருக்கணும். குரு பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல படுறதுனால திருமணம் ஆகாம இவ்வளவு காலமா வந்து வரன்களை தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பா திருமணம் நடக்கும். எந்த தடங்களும் இல்லாம நல்ல விதமா வரன் அமைஞ்சு நல்ல திருமண வாய்ப்புகள், திருமண யோகங்கள் எல்லாம் அமையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்குது. இந்த வருஷம் மே மாசத்துக்கு மேல இன்னமுமே திருமண யோகம் ரொம்பவே நல்லா இருக்கு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தை கொஞ்சம் கவனத்தோட பாத்துக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாம சுத்த வேண்டாம் எங்கேயும். வண்டி வாகனம் ஓட்டுறதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். யோசனைகளை வந்து முடிஞ்ச அளவுக்கு கம்மி பண்ணிக்கணும். குடும்பத்துல வந்து தேவையில்லாம சண்டை போடாதீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க முயற்சி பண்ணுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டு போறதுனால குடும்பத்துல வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீங்க சமாளிச்சு போய்க்க முடியும். பார்க்கக்கூடிய வேலைகளையும் செய்யக்கூடிய தொழில்களையும் வந்து சீரான முன்னேற்றம் வந்து இந்த வருடம் இருக்குது. நல்ல லாபங்களையும் நீங்க சம்பாரிச்சுக்க முடியும். சிலர் வந்து கல்விக்காக படிப்புக்காக வந்து ஊரு விட்டு ஊரு போய் படிக்க வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். உடல் நலத்திலையும் உள்ள நலத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்து பார்த்துக்குங்க. பேச்சுவார்த்தை கொடுக்கறதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. பணம் கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. மற்றபடி எல்லா விஷயங்கள்லையுமே உங்களுக்கு வந்து இந்த வருடம் ரொம்பவே அருமையா இருக்கும். எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இன்னமுமே உங்களுக்கு தனிப்பட்ட கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னா தாராளமா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு பதில்களை சொல்றேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம்.